சற்று முன்பு ஸ்டாலின் வலையில் சிக்கிய பிரசாந்த் கிஷோர் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம வந்து பார்ப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன ப்ரோ சொல்றீங்க, ஸ்டாலினின் வலையில் சிக்கினாரா பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, ஏறத்தாழ அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் எப்படியாவது ஜெயித்து விட வேண்டும் அப்படின்றது தான் திமுகவினருடைய பெரும் நோக்கமாக வந்து பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நோக்கத்தில் எந்த விதமான கல் நெஞ்சக்காரர்கள் எந்த விதமான அடியையுமே வந்து பார்த்தீங்கன்னா புகுத்தி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே 2026ஆம் ஆண்டு வேற இங்கு ஒரு நடிகர், ஃபேமஸான ஒரு நடிகர் வேற வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்துல இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டாம் கட்ட முடிவிலேயே தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தகவல்கள் என்பது நமக்கு வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே நண்பர்களே, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடக்க போகுது. ஏன் டிஎம்கேலேயே வந்து பார்த்தீங்கன்னா மேபி ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்து நடக்கும். அந்த மாற்றத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டிருக்க வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் அப்படின்றது ஒரு புறம் வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்ந்து உற்று நோக்கப்பட்டு கொண்டு வருகிறது அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வெளியாகிருக்கு. ஓகேங்களா? ஏன்னா ஏற்கனவே ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா முரண்பட்டு வெளியாகிவிட்டது. பிரசாந்த் கிஷோர் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் முடிந்தால் நடிகர் தளபதி விஜய் அவர்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவை தர வேண்டிய ஒரு சில சூழல்கள் நடைபெறலாம். நன்றாக யோசித்து பாருங்கள், நடிகர் விஜயும் பிரசாந்த் கிஷோர் காம்போவும் சேர்ந்தால் என்ன ஆகும்? நிச்சயமாக விஜய் அவர்கள் முதலமைச்சர் பாணியிலோ இல்லது வேறு மாதிரியான ஏதேனும் ஆக்டிவிட்டீஸிலோ ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் மிகவும் அதிகமாக வந்து இருக்கிறது அப்படின்றத இங்கே நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த நிலை மாறக்கூடும். ஸ்டாலினுடைய வலையில தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களே விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, மற்றவர்கள் எல்லாம் எம்மாத்திரம் அப்படின்ற மாதிரியான செய்திகளும் ஒரு சில புறம் கசிய விடப்பட்டு கொண்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையிலே அந்த மாற்றங்கள் எதனை நோக்கிய நகர்வுகளா வந்து இருக்க போகுது அப்படின்றதையுமே நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஓகேங்களா? பிரசாந்த் கிஷோரோ இல்லை மற்றவர்களோ ஸ்டாலினுடைய வலையில வீழ்த்த வேண்டிய ஒரு சில சூழல்கள் என்பது நடக்குமா, நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்றத எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவில் அடுத்தடுத்த காணொலிகளோடு நம்ம தொடர்ந்து சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.